கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு வசனத்தை நம்ம தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் மூணாம் அதிகாரம் மூணாவது வசனம். கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். நமக்கு கேடகம்னா ஏசப்பா தான். அவர் தான் நமக்கு கேடகம். நம்ம வந்து ஒரு பணத்தையோ இல்லை ஒரு மனிதர்களையோ நம்ம பாதுகாப்பாக வச்சு இருந்தோன்னா நம்ம ஏமாந்து போவோம். ஏன்னா எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஏசப்பாவை நம்ம கேடகமாக வைக்கும்போது அவரை தாண்டி தான் நமக்கு எந்த ஒரு பாதிப்போ எந்த ஒரு அழிவோ எந்த ஒரு பயங்கரமான காரியமோ வர முடியும். ஏன்னா அவர்கிட்ட எந்த காரியமும் முன்னால் நிற்க முடியாது. அதனால் நம்ம கேடகமாக ஏசப்பாவை நம்ம வைக்கணும். அவர் மேலே நம்பிக்கை வைக்கணும். நம்ம அவரை சார்ந்து இருக்கும்போது அவர் நமக்கு கேடகமாக இருப்பார். கேடகமாக நம்ம சூழ்ந்து கொள்வார். இந்த வாழ்க்கை பயணத்தில் நமக்கு நிறைய காரியங்கள் எதிராக பிசாசு வச்சுக்கிற கண்ணிகள், பிசாசு கொண்டு வருகிற பொல்லாத காரியங்கள் நமக்கு எதிராக வரும்போது ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நமக்கு கேடகமாக இருந்தார்னா அதில் நம்ம மேற்கொண்டு வந்துடலாம். நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு ஆண்டவரை இயேசு கிறிஸ்து தான். அவர் மேலே நம்ம நம்பிக்கை வைத்து நம்முடைய கேடகமாக நம்ம வாழ்க்கையில் அவர் வைத்து கொள்ளணும். மனிதர்கள் அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது ஓடி போயிடுவாங்க. பணம் அது நிரந்தரமே கிடையாது. பணத்தை வைத்து தேவைகளை நம்முடைய காரியங்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆனால் அதை முழுமையாக நான் நம்பினோம்னா அது நம்மளை பாதுகாக்காது. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நம்மளை பாதுகாக்க முடியும். பார்த்திங்கன்னா வேதத்தில் தானியேல் வந்து சிங்கக்கேபியில் போடப்பட்டார். அந்த இடத்துல ஏதாவது பணம் இருந்துச்சுன்னா எப்படி பாதுகாக்க முடியும்? இல்லை ஒரு மனிதர்களை வந்து எப்படி அவங்கள பாதுகாக்க முடியும்? ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அந்த தானியேல் சிங்கக்கேபியில் இருக்கும்போது அந்த சிங்கத்தோட வாயை கட்டினார். எவ்வளோ பெரிய பாதுகாப்பு பார்த்தீங்களா? ஆண்டவர் அதே மாதிரி சிங்கம் போல் நம்ம சுற்றி இருக்கிற பிரச்சனைகளுக்கு, நம்ம சுற்றி இருக்கிற காரியங்களுக்கு ஆண்டவர் ஒரு பாதுகாப்பு தருவார். அந்த சிங்கத்தையும் மேற்கொள்கிற பாதுகாப்பு, பிரச்சனைகளையும் மேற்கொள்கிற பாதுகாப்பு, பலவீனத்தையும் மேற்கொள்கிற பாதுகாப்பு ஆண்டவர் தருவார். நம்ம ஆண்டவரை விசுவாசிப்போம். நமக்கு மகிமையாக இருக்கிறார். நமக்கு மகிமை, மகிமைனா ஒரு உயர்வு, ஒரு மகிமையான ஆலயம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம ஒரு மகிமையான காரியங்களை நான் வழி நடத்துவார். அதுக்கு பிறகு தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். நம்முடைய தலையை அவர் உயர்த்துகிறவராக இருக்கிறார். அதனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிப்போம். அவரை நமக்கு கேடகமாக வைப்போம். நம்ம மகிமையாக வைப்போம். நம்ம தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். நம்ம உயர்வாய் அவரை வைத்துக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.